மேஜிக் புக் கிட்ஸுக்கு வரவேற்கிறோம். அங்கு கதைகள் உயிர்ப்பிக்கின்றன. மாயாஜால சாகசங்கள், வேடிக்கையான பாடல்.
விஷ்ணு பகவான் உலகத்தை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநிறுத்தவும் 10 அவதாரங்களில் பிரபலமானவர். முதல் அவதாரம் மத்ஸ்ய அவதாரம். மீன் வடிவில் பெரிய பெரு வெள்ளத்தில் உயிர்களை காப்பாற்றினார். இரண்டாம் அவதாரம் கூர்ம அவதாரம். ஆமை வடிவில் மந்தார மலைக்கு ஆதாரம் தந்து சமுத்திர மந்தனத்தில் தேவர்களுக்கு உதவினார். மூன்றாம் அவதாரம் வராக அவதாரம். பன்றி வடிவில் பூமி தேவி அடித்தளத்தில் மூழ்கிய போது அவரை மீட்டார். நான்காம் அவதாரம் நரசிம்ம அவதாரம். மனித சிங்க வடிவில் பக்த பிரஹ்லாதனை காப்பாற்றி ஹிரண்யகசிபுவை அழித்தார். ஐந்தாம் அவதாரம் வாமன அவதாரம். குள்ள மனித வடிவில் மாபலி மன்னரிடமிருந்து 3 அடிகள் மூலம் உலகை மீட்டார். ஆறாம் அவதாரம் பரசுராம அவதாரம். கோடாரியுடன் அநியாயமான அரசர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தினார். ஏழாம் அவதாரம் ராம அவதாரம். அயோத்தியின் இளவரசராக சீதை தேவி மீட்பு மற்றும் ராவணன் வதம் செய்தார். எட்டாம் அவதாரம் கிருஷ்ண அவதாரம். மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் அளித்து கான்சனை அழித்தார். ஒன்பதாம் அவதாரம் புத்த அவதாரம். அஹிம்சையை போதித்து உலகிற்கு கருணை மற்றும் அமைதியின் செய்தி பரப்பினார். 6 10ஆம் அவதாரம் கல்கி அவதாரம். இன்னும் வரவிருக்கும் அவதாரம். வெள்ளை குதிரை மீது வரி கலியுகத்தின் அடக்குமுறையை அழிப்பார். சயை.